வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒரு முறை மகா பெரியவாவை பார்க்கறதுக்கு பக்தர் ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர் மகா பெரியவாட்ட கேட்டாரு, புராண இதிகாசங்கள்ல சொல்லப்படுற மனித சக்திகளுக்கு மீறிய அதிசயங்கள் உண்மையா அப்படின்னு கேட்டாரு. மகா பெரியவர் சொன்னார், அந்த காலத்துல மந்திர அனுஷ்டானங்களும் உயர்ந்த தவ முறைகளும் யோக அபியாசங்களும் வாழ்வியல் முறையா இருந்துச்சு. அதனால இன்னைக்கு நாம அதிசயம்னு நினைக்கிற எல்லா செயல்களும் அன்னைக்கு காலத்துல மிக சாதாரணமா வழக்கத்தில் இருந்தது. புராணங்கள்ல தெய்வங்கள்லாம் பூமிக்கு வந்தாங்க, வரங்களை கொடுத்தாங்க, உயர்ந்த அஸ்திரங்கள் ஆயுதங்களை கொடுத்தாங்க, தேவ ரகசியங்களை சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம படிக்கிற எல்லாமே கற்பனையா அதிசயமா நம்ம கண்ணுக்கு இன்னைக்கு தெரியுது. இதைத்தான் அமெரிக்கர்கள் பல நூற்றாண்டு கால ஆராய்ச்சிக்கு அப்புறம் ஒரு தியரி சொல்றாங்க. அதாவது வேற்று கிரகத்திலிருந்து ஏலியன்கள் பூமிக்கு வந்திருக்காங்க, அவங்க தான் மனிதர்களுக்கு நவீன நாகரிகம், கட்டிடக்கலை, போர்க்கலை முதலியவற்றையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு தியரி சொல்றாங்க. இதை நாம எப்பவோ நம்ம புராணங்கள் மூலமா சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் மகா பெரியவர் சொன்ன ஒரு விஷயம் ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. வெளிச்சம் இருக்கிற மாதிரி இருட்டும் இருக்கும். எப்படி தேவ சக்திகள் எல்லாம் பூமிக்கு வந்ததோ அதே மாதிரி அசுர சக்திகளும் இருந்தன, அவைகளும் பூமிக்கு வந்தன. அதன் மூலமா தான் இந்த தேவ அசுர போர் நடந்துச்சு. அது அந்த காலத்துல மட்டும் இல்ல, இந்த காலத்திலையும் இந்த தேவ அசுர சக்திகளுக்கிடையேயான போராட்டம் மனிதர்களின் கண்களுக்கு புலப்படாம நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அது எப்படி நம்ம கண்களுக்கு புலப்படாம இருக்கும் அப்படின்னா, அதற்கான விடையையும் மகா பெரியவா சொல்றாரு. விஞ்ஞான சாஸ்திரப்படி ஒரு குறிப்பிட்ட ஒளி ஒளிகளை மட்டும்தான் நம்மளால கேட்கவோ பார்க்கவோ முடியும். மனிதர்களால் கேட்கவோ பார்க்கவோ முடியாத ஒரு சூட்சுமமான உலகத்துல மனிதர்களின் கண்களுக்கு புலப்படாத மர்ம சக்திகள் நம்மளை சுத்தி இயங்குது அப்படின்னு சொன்னாரு. விஞ்ஞான ரீதியா இதை நம்ம பார்த்தோம்னா, மனிதர்களின் கண்களால குறிப்பிட்ட அதிர்வெண் இருக்கிற ஒளி அலைகளை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும், கேட்க முடியும். ஆனா பறவைகளாலும் எறும்புகளாலும் குதிரை, நாய் போன்ற விலங்குகளாலும் மனிதர்களால் பார்க்க கேட்க முடியாத ஒளி ஒளி வடிவங்களை பார்க்கவும் கேட்கவும் முடியும் அப்படிங்கிறது விஞ்ஞானம். பூகம்பம், நிலநடுக்கம் போன்ற பல நேரங்கள்ல வீட்டில் இருக்கிற வளர்ப்பு பிராணிகள் சப்தமிட்டும் வித்தியாசமா நடந்து கொண்டும் தன்னோட எஜமானர்களை காப்பாற்றின கதைகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மனித சக்திக்கு அப்பாற்பட்ட சில சக்தி நிலைகள் இருக்கு அப்படிங்கிறத இதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இதை யோகிகள் மகான்கள் சூட்சும உலகம் அப்படின்னு சொல்றாங்க. நாம இந்த உலகத்துல பார்க்குற மாதிரியே இந்த சூட்சும உலகத்திலையும் பல்வேறு வகையான உயிரினங்கள் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றதுதான் மாபெரும் ஆச்சரியம். பாண்டிச்சேரி அரவிந்தருடைய சிஷ்யை sri annai சொல்ற இந்த சூட்சும உலகத்தை பத்தின கருத்துக்கள் நம்மளை மெய் சிலிர்க்க வைக்குது. sri annai இந்த சூட்சும உலகத்துக்கு தினமும் தன்னோட தியான நிலையிலிருந்து பௌதிக உடலை விட்டுட்டு தன்னோட சூட்சும தேகத்தோட இந்த உலகத்துக்கு தினமும் போய் வர்ற அளவுக்கு சக்தி படைச்சவங்க. இவங்க சொல்றாங்க, சூட்சும உலகத்திலையும் பௌதிக உலகத்துல இருக்கிறது மாதிரியே ஜீவன்கள் இருக்கின்றன. அதுல நன்மையை கொடுக்கிற நல்ல சக்திகளும் உண்டு, தீமையை விளைவிக்கும் அசுர சக்திகளும் உண்டு. அது மட்டும் இல்ல, பல்வேறு யோகியர்களும் சித்தர்களும் தன்னோட ஆன்மீக சாதனையில சில காரியங்களுக்காக இந்த ரகசிய கலையை கையாள்வாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இவங்களுக்கு சூட்சும உலகத்துல கிடைச்ச ஒரு விசித்திரமான அனுபவத்தை பகிர்ந்து கொண்டாங்க. ஒரு முறை sri annai ஐரோப்பிய சுற்றுப்பயணத்தை கடல் வழியா மேற்கொண்டுகிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க கப்பல்ல சென்று கொண்டிருக்கும் போது திடீர்னு கடல் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்கு. கடும் புயல் உருவாகி நேரம் செல்ல செல்ல புயல் உக்கிரம் அடைஞ்சிருக்கு. கப்பல் திசை மாறி தட்டு தடுமாறி தத்தளிச்சிருக்கு. அப்போ அந்த கப்பல்ல இருந்த மற்ற பயணிகள்லாம் ரொம்ப கலங்கி போய் ஓலமிட்டு அழ ஆரம்பிச்சிருக்காங்க. கப்பலின் கேப்டனே ஒரு கட்டத்துல எல்லாமே என்னோட கண்ட்ரோலை விட்டு போயிருச்சு, இனி எல்லாருக்கும் ஆபத்து தான் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டாரு. திசையெங்கும் நடக்கிற விபரீதத்தை பார்த்த sri annai இது தற்செயலானதும் அல்ல, இயற்கையானது அல்லங்கிற உண்மை அவங்களுக்கு லேசா புரிஞ்சிருக்கு. உடனே தன்னோட கேபினுக்கு போய் தியான நிலையில அமர்ந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துல தன்னோட ஸ்தூல தேகத்தை விட்டுட்டு தன்னோட சூட்சும சரீரத்தோட கப்பலின் மேல வந்து மிதக்க ஆரம்பிச்சாங்க. கப்பலுக்கு வெளியே வந்து பார்க்கும்போது அவங்க கண்ணையே அவங்களால நம்ப முடியல. எண்ணற்ற அருவ சக்திகள் குதித்து கூத்தாடிய வண்ணம் பேயாட்டம் போட்டுக்கிட்டு இருந்ததாம். தண்ணியை அப்படியே கலக்கி விட்டுட்டு சூறையாடும் ஆவேசத்துல நர்த்தனம் ஆடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. sri annai அவங்கள நெருங்கி இனிமையான வார்த்தைகளால் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த எளிய மக்களை கொடுமைப்படுத்தி நீங்கள் என்ன லாபம் காணப்போகிறீர்கள்? இந்த மக்களின் உயிரை எடுப்பதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சு தன் தவ சக்தியினாலையும் யோக வலிமையினாலையும் அந்த சக்திகளை அடக்கி கப்பலில் இருந்து அவங்கள விலகி ஓட செய்யறாங்க. அந்த அருவ சக்திகள் விலகுனதுக்கு அப்புறம் புயல் அடங்கி கப்பல் பயணம் தன்னிலையே அடைந்தது. பின்பு மீண்டும் sri annai சூட்சும சரீரத்திலிருந்து தன்னோட ஸ்தூல தேகத்துக்கு திரும்பினாங்க. மேலும் அவங்க சொல்றாங்க, இது போல சூட்சும உலகத்துக்கு பயணம் போகும்போது ஸ்தூல உடல் களைச்சு போய் தன்னோட வலிமையை கொஞ்சம் கொஞ்சமா இழக்க ஆரம்பிக்கும். அதுக்கு sri annai யோக சாஸ்திரத்துல உலகில் எங்கும் கேள்விப்படாத ஒரு முறையை பயன்படுத்தினாங்க. அது என்னன்னா, தன்னோட ஸ்தூல தேகத்தை கிடத்திட்டு சூட்சும உலகத்துக்கு போகும்போது தன் ஸ்தூல தேகம் மேல ஒரு பப்பாளி பழத்தையோ சில ஆரஞ்சு பழங்களையோ மேல வச்சிருவாங்க. யோக சமாதியில ஆழ்ந்திருக்கிற அந்த உடலானது நேரம் செல்ல செல்ல அந்த பப்பாளியில் இருக்கின்ற ஸ்தூல வஸ்துக்களையும் சத்துக்களையும் தன் உள்ளே இழுத்து கொள்கின்றது. அவங்க சூட்சும உலகத்திலிருந்து திரும்பி வரும்போது அந்த பப்பாளி பழம் வாடி வதங்கி போய் வெறும் சக்கையா தான் இருக்கும். ஆரஞ்சு பழங்களும் அதே போல தோள்கள் மட்டும்தான் சுருங்கி போயிருக்கும். இத்தகைய வினோதமான முறையின் மூலமாக தன் உடம்புக்கு சக்தியை எடுத்துக்கிட்டாங்க. இது ஒரு வகையில மொபைல் போனுக்கு சார்ஜ் போடுற மாதிரி. மேலும் அன்னை சொன்னாங்க, இதே போல சூட்சும உலகத்துல சஞ்சரிக்கிற பல யோகிகளும் மகான்களும் இதே முறையில் தான் உலக மக்களுக்கு அரூபமா உதவி செய்கிறாங்க. எங்கெல்லாம் போர் நடக்குதோ, எங்கெல்லாம் நோய்வாய்ப்பட்டு விழுகிறார்களோ, எங்கெல்லாம் விபத்து நடக்க போகுதோ, யாருக்கெல்லாம் ஆன்மீக முன்னேற்றங்கள் தேவைப்படுகின்றதோ அவங்களுக்கெல்லாம் யோகிகளும் மகான்களும் இந்த சூட்சும உலகத்துல இருந்தபடியே அவங்களுக்கு உதவி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே போல tiruvannamalai seshadri swamigal தான் ஸ்தூல தேகத்துல இருக்கும் போதே சூட்சும உலகத்தோடு தொடர்பு கொள்ளும் வல்லமையும் யோக சக்தியும் பெற்றவர். ஒரு முறை தனது சித்தப்பாவோட வீட்டுல இவர் இருக்கும்போது திடீர்னு வீட்டோட முற்றத்திற்கு ஓடி வந்து வானத்தை நோக்கி பாக்குறாரு. அப்ப அவங்க சித்தப்பாவும் சித்தியும் வந்து கேக்குறாங்க, அப்படி மேலேயே என்னப்பா பாத்துக்கிட்டு இருக்க அப்படி கேட்கும்போது seshadri swamigal சொல்றாரு, வான வீதியில் கந்தர்வர்கள் கானம் பாடிக்கிட்டே பறந்து போறாங்க, அவங்கள நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சித்தப்பாவும் சித்தியும் வானத்தை பார்த்திருக்காங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியல. அப்படியா, என்ன ராகம் பாடுறாங்க அப்படின்னு சித்தப்பா வந்து கேலியா கேட்கும்போது சுவாமிகள் சொன்னாங்க, அவங்க பிலகரி ராகம் பாடிக்கிட்டே பறந்து போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ சித்தி கேட்குறாங்க, ஏன் எங்களுக்கு மட்டும் தெரியல? அப்போ seshadri swamigal சொன்னாரு, கருமிகளோட கண்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு அகன்றாரு. அது மட்டும் இல்ல, பக்தர்கள் seshadri சுவாமிகளுக்கு எப்பெல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்களோ அப்பெல்லாம் தன்னோட சாப்பாடை தன்னை சுத்தி தூக்கி தூக்கி எறிவாரு. எதுக்காக சுவாமி இப்படி உங்களோட சாப்பாட்டை வந்து தூக்கி எறியறீங்க அப்படின்னு கேட்டா சுவாமிகள் சொல்லுவாரு, இதோ பாடுறா, சுத்தி இத்தனை தேவதைகள் நிக்குது, இத்தனை பூதங்கள் நிக்குது, பசிக்குது பசிக்குது எங்களுக்கு சாப்பாடு கொடுன்னு கேக்குது, அதுகளுக்கு கொடுக்காம நான் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு கேட்பாரு. ஸ்தூல தேகத்தில் இருந்தபடியே சூட்சும லோகத்தோடு தொடர்பு கொள்ளும் யோக சக்தியை பெற்றவர் seshadri mahan. அந்த மகானின் சீடர் உமாதேவி அம்மையார். இன்னைக்கும் நீங்க tiruvannamalai seshadri ஆசிரமம் போனீங்கன்னா மகானினுடைய ஜீவ சமாதிக்கு வலதுபுறமா அன்னை உமாதேவியோட ஜீவ சமாதி இருக்கு. அங்க அவருடைய காலடியில ஒரு குறிப்பு எழுதி வச்சிருப்பாங்க. அன்னை உமாதேவி அன்னையார் தினமும் தன்னோட சூட்சும சரீரத்தோட நிறைய சூட்சும லோகங்களுக்கு பிரயாணம் செய்து விட்டு வருவாங்க அப்படிங்கிறத எழுதி வச்சிருக்காங்க. இதே போலயே ramana மகரிஷி தன் ஸ்தூல தேகத்தில் இருக்கும் போதே தன்னை தேடி சூட்சும உலகத்திலிருந்து வரும் பல்வேறு உயிர்களையும் தேவதைகளையும் ஆசிர்வதிப்பார். சீடர்கள்ட்டேயே ramana மகரிஷி சொல்லுவாரு, தன்னை பார்க்க அரூபமாக நிறைய யோகிகளும் மகான்களும் வருகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாரு. அது மட்டும் இல்ல, ramana மகரிஷி girivalam போகும்போது ஒளி பொருந்திய வடிவத்தில் எத்தனையோ மகான்களும் யோகிகளும் அரூபமாக மலையை சுற்றி வருவதை நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த சூட்சும உலகத்தில் இருக்கிற இந்த யோகிகளையும் மகான்களையும் சாதாரண மனிதர்களாகிய நம்மால ஏன் வந்து பார்க்க முடியல, பேச முடியலன்னு தோணலாம். இதுக்கு அறிவியல் எளிய முறையில் விளக்கம் கொடுக்குது. அதாவது நாம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த உலகம் 3 டைமென்ஷனை சேர்ந்தது. இதே மாதிரி 2 டைமென்ஷன் இருக்கு. இந்த 2 டைமென்ஷன்ல நீளம் இருக்கும், அகலம் இருக்கும். இதுல நீளமும் அகலத்தையும் உணரவோ அறியவோ முடியும். இதுக்கடுத்து நாம வாழ்ற இந்த 3 டைமென்ஷன், நம்ம சுத்தி இருக்கிற அனைத்து பொருட்களும் நம்மளும் இந்த உலகத்துல எல்லாமே 3D தான். இதுல நீளம், அகலம், உயரம் மூன்றுமே இருக்கும். இப்போ 2 டைமென்ஷன்ல சில மக்கள் வாழ்றதாகவும் 3 டைமென்ஷன்ல சில மக்கள் வாழ்றதாகவும் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 3D உலகத்துல இருந்து 2D உலகத்துக்கு ஒருத்தர் போறாருன்னு வச்சுக்குவோம். அந்த 3Dல இருந்து போன ஒருத்தர் 2D உலகத்துல போய் நின்னுக்கிட்டு பேசுறாரு அப்படின்னா 2Dல வாழ்ற மக்களால அந்த 3Dல இருந்து வந்த, அதாவது வேற்று கிரகத்திலிருந்து வந்த அவரை பார்க்க முடியாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் உயரம்னு ஒண்ணு கிடையாது, நீளம் இருக்கு, அகலம் இருக்கு, உயரம் அப்படிங்கிற ஒண்ணு கிடையாது. அப்படிங்கிறதுனால 3Dல இருந்து வந்த ஒருத்தரை 2D மக்களால பார்க்க முடியாது. ஆனா அவரோட குரல் மட்டும்தான் கேட்க முடியும். அப்போ 2D மக்கள் எப்படி நினைச்சுக்கிருவாங்க அப்படின்னா, யாரோ ஒருத்தர் வேற்று கிரகத்திலிருந்து வந்து பேசுறாங்க, ஆனா நம்மால அவரை பார்க்க முடியல, அவங்க தான் கடவுளா இருக்கக்கூடும் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடும். அதே மாதிரி 3Dல இருக்கிறவங்ககிட்ட 4Dல வந்து ஒருத்தர் வந்து பேசுறாங்க அப்படின்னா 3Dல இருக்க மக்களால, அதாவது நம்மளால 4Dல இருந்து வந்த ஒருத்தரை பார்க்கவோ நம்மால பேசவோ முடியாது. ஆனா அவங்களால நாமளை பார்க்க முடியும். அவங்க நினைச்சாங்கன்னா அவங்களால நம்மகிட்ட பேச முடியும், நம்மளால அவங்கள பார்க்க முடியாது. அவங்களோட குரலை மட்டும் கேட்க முடியும். இப்படி எந்த யோகிக்காவது நிஜ வாழ்க்கையில நடந்திருக்கா அப்படின்னா ஆமாங்க, அப்படி ஒண்ணு நடந்திருக்கு. அது tiruvannamalai yogi ram suratkumar அவங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கு. ஒரு முறை yogi ram suratkumar girivalam போய்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு குரல் கேட்டுச்சு. கணீர் என்ற குரல் வானத்திலிருந்து ஒலித்தது. இது யோகி ராம் சுரத்குமாரே பதிவு பண்ணியிருக்காரு. அந்த குரல் என்ன சொன்னுச்சுன்னா, நான் vivekananda பேசுகிறேன், நீ செய்யக்கூடிய செயல்கள் உன்னுடையவை அல்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தான் சொன்னதை ரிப்பீட் பண்ணியிருக்கு. அதாவது swami vivekananda தன்னோட சூட்சும உலகத்துல இருந்து இந்த உலகத்தில் இருக்கின்ற யோகி ராம் சுரத்குமார்கிட்ட பேசியிருக்காரு. நாம புராணங்கள்ல பல இடங்கள்ல படிச்சிருப்போம், அசரீரி கேட்டது, அசரீரி ஒலித்தது அப்படின்னு. ஆனா அங்க யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அது எல்லாமே வேறு ஒரு பரிமாணத்திலிருந்து ஒரு தேவதையோ தெய்வமோ யோகியோ மகானோ இந்த உலகத்துல வாழ்ற நம்ம கிட்ட தொடர்பு கொண்டதற்கான ஆதாரம் தான் அது. சரி, இந்த பரிமாணத்துல, அதாவது இந்த 3D பரிமாணத்துல இந்த ஸ்தூல நிலையிலிருந்து யோகிகள் மகான்கள் யாராவது அடுத்த பரிமாணத்திற்கு போயிருக்காங்களா அப்படின்னா ஆமா போயிருக்காங்க. அப்படி போன முக்கியமானவங்க தான் swami vivekananda, vallalar, பாண்டிச்சேரியில இருக்க sitthar ஸ்ரீ அழகர் மற்றும் mahavthar babaji போன்றவர்கள். vivekananda தனது 39வது வயதுல தன்னிச்சையா தன்னோட உடம்ப உதறி தள்ளிட்டு சூட்சும உலகத்துக்குள்ள பிரவேசித்து அந்த நேரத்துல வேற வேற ஊர்ல தியானம் பண்ணிக்கிட்டு இருந்த ராமகிருஷ்ணானந்தா என்ற தனது நண்பரோட தொடர்பு கொள்றாரு. சசி, இந்த பாத்தியா, இந்த உடம்ப நான் எச்சிலை உமிழ்வது போல உதறி தள்ளிட்டு நான் இங்க வந்துட்டேன். இதோட நான் நிக்க போறதில்ல. சூட்சுமமா நான் இங்க இருந்துகிட்டே அனைத்து மக்களையும் முக்தியை நோக்கி தள்ள போகின்றேன் அப்படிங்கிறத vivekananda சொல்லியிருக்காரு. இதே போன்ற நிலையைத்தான் vallalar சுவாமிகளும் எடுத்தாரு. ஸ்தூல தேகத்துல நம்ம கிட்ட வாழ்ந்துகிட்டு இருந்த vallalar சுவாமிகள் ஒரு கட்டத்துல கடை விரித்தோம் கொள்வாரில்லை கட்டி கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திருக்காப்பிட்டு கொண்ட பின்னர் இந்த ஸ்தூல தேகத்தை பூத சித்தியின் மூலமா இந்த ஸ்தூல சரீரத்திலிருந்து சூட்சும சரீரம் எடுத்து, அதாவது நாம வாழ்ற இந்த பரிமாணத்திலிருந்து அடுத்த பரிமாணத்திற்கு சென்று நமக்கு அருளி கொண்டிருக்கிறார். அவர் உள்ள போகும்போது கூட சொல்லுவாரு, இப்போது நாம இந்த உடம்புல இருக்கோம், இதற்கப்புறம் எல்லா உடம்புலையும் புகுந்துக்குவோம் அப்படிங்கிறத சூசகமா vallalar சுவாமிகள் சொல்லியிருக்காரு. vallalar சூட்சும உலகத்துல இருந்தபடியே நம்மளுடைய இந்த ஜட உலகத்துல தொடர்பு கொண்டு அருளாட்சி கொடுக்கிறாரு அப்படிங்கிறத மனவளக்கலையை நிறுவன vethadri maharishi வெளிப்படுத்திய ஒரு உண்மை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். vethadri maharishi சொல்றாரு, தன்னுடைய ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் vallalar அவர்கள் சூட்சும தேகத்தோடு தன்னை தொடர்பு கொண்டதாகவும் ஒரு குறிப்பிட்ட காலம் தன்னோடே இருந்து தான் முடிக்காமல் விட்ட பல பகுதிகளையும் அருள் செயல்களையும் vethadri maharishi மூலமாக செய்து முடிக்கப் போவதாகவும் vallalar அவர்கள் vethadri maharishi கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த நாள்ல இருந்து vethadri maharishi எழுதிய அத்தனை எழுத்துக்களும் கவித்துவமாகவும் தெய்வீகமாகவும் அமைந்தது கண்கூடு. இதே போல mahavthar babaji தன்னுடைய ஸ்தூல தேகத்தை விடுத்து சூட்சும உலகத்துக்கு சென்ற பின்னரும் கூட தான் விரும்பிய போதெல்லாம் தனது சீடர்களை சந்திக்க சூட்சும சரீரத்தோடோ அல்லது மறுபடியும் ஸ்தூல சரீரம் எடுத்து இமயமலை சாரல்களிலும் அதிரகசியமான குகைகளிலும் கும்பமேளா போன்ற மாபெரும் ஆன்மீக சங்கமங்களிலும் மிக மிக ரகசியமாக தனது ஆன்மீக குழுவினரையும் சீடர்களையும் சந்திக்கிறார் என்பதை சுவாமி யோகானந்தா தனது சுயசரிதையில் வெளிப்படுத்தியுள்ளார். சரி, இந்த சூட்சும உலகம் எப்படி இருக்கும்? அங்க இருக்கிற தெய்வீக சக்திகளும் மகான்களும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்க உலகத்துக்கும் நம்ம உலகத்துக்கு இடையே அப்படி என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்விகளை நம்ம முன் வச்சோம்னா இதற்கு sri aravindar சொல்லக்கூடிய பதில்கள் நம்மளை ஆச்சரியத்தின் உச்சிக்கே கொண்டு போகுது. sri aravindar சொல்றபடி தேவ சக்திகளுக்கும் அசுர சக்திகளுக்கும் இடையேயான போராட்டம் சூட்சும உலகத்திலையும் இந்த ஸ்தூல உலகத்திலையும் நடந்துகிட்டு இருக்கு. தேவ சக்திகள் அசுர சக்திகளை அடக்கி விண்ணுலகை ஏற்கனவே கைப்பற்றி விட்டன. ஆனால் மண்ணுலகை இன்னும் அசுர சக்திகளை மீறி தேவ சக்திகளால் கைப்பற்ற முடியவில்லை. அதனாலதான் யோகிகளும் தெய்வீக சக்திகளும் தேர்ந்தெடுத்த மனிதர்கள் மூலமாக இந்த பரிணாமத்தில் இருக்கிற இந்த பூலோகத்துல அசுர சக்திகளோடு போராடிக்கிட்டும் அருளாட்சி செய்து கொண்டும் இருக்கிறாங்க. அரவிந்தர் வியக்க வைக்கும் இன்னொரு உண்மையை சொல்றாரு. அதாவது இன்னைக்கு இந்த ஸ்தூல உலகத்துல நாம பார்க்கிற அத்தனை செயல்களும் சூட்சும உலகத்துல ஏற்கனவே நடந்தேறி செய்து முடிக்கப்பட்டு விட்டன அப்படிங்கிறாரு. அதாவது நம்மளுடைய இந்த ஸ்தூல உலகத்தோட காலமும் சூட்சும உலகத்தோட காலமும் வேற வேற. இந்த பூமியில நடந்துகிட்டு இருக்க அத்தனை செயல்களும் சூட்சும உலகத்துல எப்பவோ நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாரு அரவிந்தர். உதாரணமா இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு நிறைய வருடங்களுக்கு முன்னாடியே sri aravindar அறிவித்தாரு, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சாச்சு, சூட்சும உலகத்துல அதற்கான வேலைகள் அத்தனையும் செய்து முடிக்கப்பட்டு விட்டன, ஆனா இந்தியா என்பது பிரிவினையை அடையும் அப்படின்னு சொல்றாரு. அதே போல இந்தியாவும் பாகிஸ்தானும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு 1947 சுதந்திரம் கிடைச்சது. ஆனா அரவிந்தர் இத பல வருடங்களுக்கு முன்பே சூட்சும உலகத்துல தான் இந்த காட்சியை பார்த்துட்டதா சொல்றாரு. மேலும் அவர் சொல்ற இன்னொரு விஷயம் நமக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும். என்னன்னா, எதிர்காலத்துல மறுபடியும் இந்தியாவும் பாகிஸ்தானும் இணையும் அப்படிங்கிறாரு. அதற்கான வேலைகளும் நிகழ்வுகளும் சூட்சும உலகத்துல முடிஞ்சிருச்சுங்கிறாரு. அது மட்டும் இல்ல, இரண்டாம் உலகப் போருங்கிறதே தேவ சக்திகளுக்கும் அசுர சக்திகளுக்கும் இடையே நடந்த ஒரு பெரும் போராட்டம் தான் அப்படின்னும், ஹிட்லருங்கிறவன் ஒரு பெரும் அசுர சக்தியோட கைப்பாவை அப்படின்னு சொல்றாரு. மேலும் எதிர்காலத்துல இந்தியா உலகத்திற்கே தொழில்நுட்பத்திலையும் அதிகாரத்திலையும் ஆன்மீகத்திலையும் உலகத்திற்கே குருவாவும் ஆசானாவும் மாஸ்டராகவும் விளங்கும் அப்படின்னு சொல்றாரு.
இதற்கு உதாரணமா மகாபாரதத்துல கிருஷ்ணன் சொல்ற ஒரு வேத வசனத்தை சொல்லலாம். அர்ஜுனன்ட்ட கிருஷ்ணன் சொல்லுவாரு, அர்ஜுனா, உனக்கு எதிரில் நிக்கிற படையினர் அத்தனை பேரும் ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டு விட்டனர். இந்த ஸ்தூல உலகத்துல நீ அவங்கள கொன்னு பெருமையை தேடிக்கொள் அப்படிம்பாரு. அப்போ அரவிந்தர் கூறியபடி இந்த உலகத்துல தேவ அசுர சக்திகளுக்கிடையே போராட்டம் நடந்துகிட்டு இருக்கா. அதுல யோகிகளும் தேவசக்திகள் சார்பா சூட்சுமமா பங்கெடுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா அதற்கு yogi ram suratkumar பதில் கொடுக்கிறாரு. ஒருமுறை தன் அருகாமையில் இருந்த ஒரு பக்தரிடம் yogi ram suratkumar கேட்டார், நேத்து நான் எங்க இருந்தேன் தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. அப்போ பக்தர் தெரியலையே சாமி அப்படின்னு சொல்லும்போது yogi ram suratkumar சொல்லுவாரு, நேற்று நான் இமயமலையில இருந்தேன். என் தந்தையின் கட்டளைப்படி நமது தேசத்திற்காக நமது வீரர்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த நேரம் எல்லையில் கார்கில் வார் கடுமையா நடந்துகிட்டு இருந்த நேரம். yogi ram suratkumar சூட்சும ரூபத்துல எல்லைக்கு சென்று நமது இராணுவ வீரர்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அதே போல 1965ஆம் ஆண்டு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் வார் வந்தபோது அப்போ இராணுவ தளபதியா இருந்த சிங்கப்ப ராஜாங்கிறவரு மகா பெரியவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க வருவாரு. அவங்களுக்கு ஆசிக்குரிய மகா பெரியவர் அந்த தளபதிய ஆண்டவன் பிச்சை அப்படிங்கிற ஒரு பெண் சித்தர்கிட்ட அனுப்புவாரு. அந்த தளபதியும் ஆண்டவன் பிச்சை அப்படிங்கிற அந்த மகா சித்தர்கிட்ட வந்து ஆசி கேட்பாரு. அப்போ ஆண்டவன் பிச்சை அம்மாள் தியானத்துல அமர்வாங்க. அப்போ தியானத்துல அவங்களுக்கு சூட்சும ரூபத்துல ஒரு அருள் காட்சி கிடைக்கும். எல்லையில காளி தேவியே தனது பரிவாரங்களோடு இந்திய எல்லையை பாதுகாப்பதாக ஒரு அருட்காட்சி வரும். மெய் சிலிர்த்து போவாங்க. இந்த வாரில் இந்தியா நிச்சயம் ஜெயிக்கும், இறை சக்தி பூரணமா நம்ம தேசத்துக்கு துணையா இருக்கு அப்படின்னு சொல்லி காளி கவசம் அப்படிங்கிற பாடலையும் எழுதி கொடுப்பாங்க. அந்த காலத்துல இந்த காளி கவசம்ங்கிறது வெகு பிரசித்தம். சரி, ஏன் இறை சக்தியும் யோகிகளும் இந்தியாவிற்கு எப்போதும் துணையா நிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா அதற்கு yogi ram suratkumar சொல்றாரு, இந்திய நாட்டின் மண் கூட புனிதமானது, இங்க வீசும் காற்று கூட புனிதமானது. இந்தியாங்கிறது பெரிய பெரிய மகாத்மாக்கள் இறை அவதாரங்களின் விளையாட்டு திருத்தலம். இது எங்களோட லீலா பூமி. அத்தனை அவதாரங்களும் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்க தேர்ந்தெடுத்துள்ள நிலம் இந்தியா. இதுவே உலகத்தின் இருதயம் அப்படின்னு சொன்னாரு. இதன் மூலமா நாம வாழ்ற இந்த ஸ்தூல நிலையில இருக்கிற முப்பரிமாண நிலையை தாண்டி ஒரு சூட்சும உலகம் இருக்கு அப்படிங்கிறதும், யோகிகளும் மகான்களும் அந்த சூட்சும உலகத்துக்கு போய் வர்றாங்க அப்படிங்கிறதும், அந்த சூட்சும உலகத்துல இருக்கிற பல தெய்வீக சக்திகளும் மாபெரும் யோகிகளும் இந்த ஸ்தூல உலகத்தில் இருக்கிற நம்ம கூட சூட்சுமமா தொடர்பு கொண்டு சத்தியத்தையும் தர்மத்தையும் நிலைநிறுத்தவும் பாரத தேசத்தை காப்பதற்கும் என்றும் துணை நிற்கிறாங்க அப்படிங்கிறத உறுதியா தெரிஞ்சுக்க முடியுது. நம்ம வாழ்க்கையிலேயே ஒரு உயர்ந்த லட்சியத்தை தன்முனைப்பா எடுத்துக்கிட்டு நம்ம நடைபோடும் போது சூட்சும லோகத்தில் இருக்கின்ற எண்ணற்ற தெய்வ சக்திகள் நமக்கு துணையா நின்று நம்ம பாதையில இருக்கிற தடைகளை நீக்கி லட்சியத்தை எட்டுவதற்கு உதவுவாங்க. சாய்பாபாவை வணங்குற பக்தர்களுக்கு ஒரு வாசகம் சொல்லுவாங்க, பக்தன் பாபா கிட்ட வேண்டிட்டு அந்த காரியத்தை நோக்கி செல்லும் போது அந்த பக்தனுக்கு முன்னாடியே பாபா அங்க போய் அந்த காரியத்துல இருக்க தடைகளையெல்லாம் நீக்கி அந்த காரியத்தை ஏற்கனவே சூட்சும லோகத்துல முடிச்சு வச்சிருவாரு. அப்புறம் ஸ்தூல லோகத்துல அந்த பக்தன் போய் அதை செய்ய வேண்டியதுதான் பாக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல நாம நல்ல லட்சியங்களை எடுத்துக்கொண்டு முன்னேறினால் சூட்சும லோகத்தில் இருக்கும் தெய்வ சக்திகள் எப்போதும் நமக்கு துணை இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம்.